வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சென்னையில கம்பீரமாக வீச்சு கொண்டிருக்கும் கபாலீஸ்வரர் கோயிலை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை கா இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோயில் மட்டும்தான் லிங்கமே சுயம்புவாக இருக்குதா? அப்படி அந்த சிங்கத்தின் சிறப்புகளையும் பெருமைகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முடி காண இயலாத அண்ணாமலை ஜோதியில முடிவை தான் கண்டதாக தாளம்பூவை சாட்சியாக வைத்து பொய் சொன்ன பிரம்மா பொய் சொன்ன பிரம்மனின் தலையை கிள்ளி வீசினாரா ஈசன். அதனால் இந்த கபாலமும் கீழே விழாமல் ஈசனுடைய கையிலேயே ஒட்டி கொண்டதாம். இதனால் நான்முகன் படைப்பாற்றலை இழந்தாராம். பிறகு பூமியில வந்து தவமிருந்து பூஜைகள் செய்தும் மீண்டும் படைப்பாற்றலை பெற்றாராம். ஈசனை ஸ்தோத்திரத்து வணங்கி பிரம்மன் அவரிடமே எனது கபாலத்தை சிறிது காலம் தங்கியதால் அந்த பெயருடன் சேர்ந்து தாங்கள் அழைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். அவ்வாறே அவரும் கபாலம் ஈஸ்வரன் கபாலீஸ்வரர் என இக்கோயிலில் அருள் பாலிக்கிறாரு. இங்கு கோவில் கொண்டுள்ள இறைவன் பார்த்தோம்னா நாமம் ஸ்ரீ கபாலீஸ்வரர் தான். இறைவனின் நாமம் ஸ்ரீ கபாம்பிகைன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு புராண கதையில என்ன கூறியிருக்காருன்னா, கைலங்கிரியில ஒரு சமயம் சிவபெருமானிடம் உமாதேவியார் வந்து மகிமை பொருந்திய பஞ்சாட்சர மந்திரத்தை பெருமைகளை விளக்குமாறு கேட்டுக்கொண்டாங்களாம். சிவபெருமானும் சொல்ல தொடங்கினாங்க. அக்கறையாக கவனித்து வந்த தேவியினுடைய கவனத்தை ஒரு மயிலின் நடனம் திசை திருப்பியதா. இந்த கவனத்தை முக்கண்ணர் எந்த மயிலின் ஆட்டத்துல மயங்கினையோ அந்த மயிலாகவே பிறக்க கடவது என சபித்தாராம். சாப விமோச்சனம் அருளுமாறு அம்பிகை வேண்ட ஈசனுமே தொண்டை மண்டலத்துல புன்னை மரத்தடியில மயிலாய் நீ ஏமை பூஜிக்க அங்கே வந்து ஆட்கொள்வேன் என அருள் பாலித்து மறந்திருக்காரு. அவ்வாறே அன்னையும் பூஜையை சிவபெருமானும் தன் கூறிய வண்ணமே ஆட்கொண்டாராம். மயில பூஜித்த ப பாதியாதனால் மயிலாப்பூர் என்னும் நாமதேயம் வந்ததாகவும் சொல்லப்படுது. அதுல கபாலிகர்கள் ஈசனை அனுதினமும் ஆராதித்து வந்ததாலே கபாலீச்சரம் என்னும் நாமதேயம் வந்ததாகவும் சொல்லப்படுது. மாநகரத்திலேயே மயிலாப்பூர் என்னும் திருமலையில கிழக்கு மாட வீதியில தான் கம்பீரமாக நிற்கும் ராஜகோபுர நேர்த்தியான வேலைப்பாடுடன் கபாலீஸ்வரர் கோயில் வந்து சிறப்பாக விளங்குதுன்னு சொல்லலாம். கோபுரத்தின் உயரம் பார்த்தோம்னா சுமார் நாற்பது மீட்டராக இருக்குது. ஏழு நிலைகளும் ஒன்பது கலசங்களுடன் கம்பீரமாய் பக்தர்களை வரவேற்கும் நிலையில அமைந்திருக்குது இந்த கோயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. பகீரதன் தவம், சிவபிரானின் எட்டு வீர செயல்களும், கலியுடனான போட்டியும், அப்பர், சம்பந்தர், அப்பூதி அடிகளார், கண்ணப்பர் ஆகியோரது வாழ்க்கை வரலாறுகளும் போன்ற பல சிற்பங்கள் கண்களை கவரும் விதமாக இக்கோயிலில் நாம பார்க்கலாம். பிரார்த்தனை வழிய வழியாக நுழைந்தாலே எதிரே நர்த்தன விநாயகர் ஒய்யாரமாக வீற்றிருக்காரா. இவரது நர்த்தன கோலத்திற்கும் சுவையான காரணத்தையும் சொல்வாங்க. ஒரு சமயம் முருகன் சிவபெருமானின் திருக்கையில வேல் வாங்குவதற்காக இங்கு வந்தாராம். சிவபிரானும் அவருக்கு வேலினை வழங்கி ஆசீர்வதித்ததோடு தம்மை யானிடமும் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கொள் என்றாராம். அவ்வாறே தம்பியால் வணங்கப்பட்டதுமே ஆனந்த கூத்தாடினாராம் விநாயகரும். அதே நர்த்தன கோலத்துல காட்சியளிக்கிறார். உண்ணாமலை அம்பாள் சமேத ஸ்ரீ அண்ணாமலையார் சன்னதி வந்து நர்த்தன கணபதி சன்னதிக்கு அடுத்து அருள்மிகு அண்ணாமலையார் லிங்க உருவல அருள் பாலிக்கிறார். அதே சன்னதியில தெற்கு நோக்கி அருள் புரியும் உண்ணாமலை அம்பாளை சிறிய துவாரத்தின் வழியாகவும் பக்தர்கள் தரிசிக்கலாம். இங்கு கார்த்திகை தீபத்தன்று விசேஷ பூஜைகள் நடத்தப்படுது. கருங்கல் தளவரிசை அமைக்கப்பட்டுள்ள தெற்கு பிரகார சுவற்றில சிங்காரவேலர் வீற்றிருக்காரா. மேற்கு பார்த்த திருக்கோல காட்சியும் வள்ளி தெய்வானையை சமேதர மயில் மீதமர்ந்து பக்த கோடிகளுக்கு அருள் பாலித்து வராங்க. கபாலீஸ்வரரின் கருவறை விமானத்தை விட சிங்காரவேலருடைய கருவறை விமானம் சற்றே உயரமாக அமைந்திருக்கு. அதுல சிங்காரவேலனின் கோயில் மட்டுமே இங்கிருந்தும் மூன்று முறை கடல் பொங்கி நிலப்பகுதியை அபகரித்து கொண்டதால் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் வள்ளல் நதியினை முதலியரின் புதல்வர் முத்திய முதலியர் இக்கோயிலை அமைத்ததாகவும் சொல்லப்படுது. பழனி ஆண்டவர் வயலார் நாயனார் வீல்மாறன் வடக்கு நோக்கி இருவருமே அருள்பாலிக்கும் பழனி ஆண்டவர் வயலார் நாயனார் சன்னதிகளை அடுத்து பரமனுக்கு பிரியமான வில்வ மரமும் இங்கு காணப்படுது. மௌனமாகவே இருந்து பகவானை ஆராதித்து வந்தாலே வாயிலார் நாயனார் என்று அழைக்கப்பட்டாராம். மயிலையில் பிறந்தவரான இந்த சிவபக்தர் சிவபெருமானை உள்ளம் என்ற கோவிலை இருத்தி ஞானமாகிய சுடர் விளக்கேற்றி அன்பாகிய அமுதத்தை நீவித்து பல நாளாக ஞான பூஜையும் செய்து சிவபெருமானின் அருள் பெற்றாராம். இத்தகைய பெருமை மிகு பக்தருக்கு இங்கு தனி சன்னதியும் அமைச்சிருக்காங்க. காலத்துல பார்த்தோம்னா நான்கு வேதங்களும் வழிபடப்படுவதாலே இக்கோயில் வேதபுரி எனவும் அழைக்கப்படுது. முனிவர் சுக்கராச்சாரியருடைய சிவபெருமானிடம் தனது கண் பார்வை மீண்டும் பெறுவதற்காகவே இந்த இடத்துல பிரார்த்தனை செய்ததாலே மத தலத்திற்கு வழங்கப்பட்ட மற்றொரு பெயர் பார்த்தோன்னா சுக்ரபுரி. கோயிலுன பிரமிக்க வைக்கும் கட்டிடக்கலை வந்து ஒவ்வொரு பார்வையாளருக்குமே ஆச்சரியத்தை அளிக்கக்கூடியதாக இருக்குது. முப்பத்தேழு மீட்டர் உயரமான கோபுரம் வழியாகத்தான் புனித சன்னதிக்குள் நுழைய முடியும். கிழக்கு மற்றும் மேற்கில் உள்ள கோபுரங்கள் எண்ணற்ற அழகான புராண உருவங்களை அலங்கரிக்கப்பட்டிருக்குது. புனித சம்பந்தரும் புனித அப்பரும் என்ற புகழ்பெற்ற சைவ துறவிகளினுடைய தேவர பாடல்களை இந்த கோயில் குறிப்பிடப்பட்டிருக்குது. கபாலீஸ்வரர் கோயிலை வழிபடுவதால் என்னென்ன பலன்கள் என்பதை இனி பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தோம்னா ஸ்ரீ வெண்ணீஸ்வரர் கோயிலில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மனை தரிசனம் செய்த பின்பு தான் ஸ்ரீ வெண்ணீஸ்வரரை தரிசனம் செய்து கபாலீஸ்வரர் கோயிலில் உள்ள அன்னை கர்ப்பாகாம்பாளையும் தரிசனம் செய்த பின்னர் தான் சுபமங்கல சௌபாக்கியம் கிட்டுமா. இது தரிசன நியதியாகவும் சொல்லப்படுது. மகா சிவராத்திரி மாத சிவராத்திரிகளில் ஸ்ரீ கற்பகாம்பாளை தரிசித்து சிவ சிவ என்று கூறினாலே நமது கர்ம வினைகள் குறைந்து பிறவிகள் நீ தீரும் சொல்லப்படுது. ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோயிலில் சித்தர்கள் புறாக்களின் வடிவில் வாசம் செய்கிறாங்களாம். இங்குள்ள புறாக்களின் தரிசனம் மிகுந்த புண்ணியத்தை தருவதாக இருக்குது. கபாலீஸ்வரர் கோயில்ல உட்பிரகாரத்துல தான் மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட அதி அற்புத உன்னத தேவதைகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இப்பிரகாரத்தை வலம் வரும் பொழுது நல்ல எண்ணங்களையும் நியாயமான பிரார்த்தனைகளையுமே மந்திரமே மனதில் கொள்ள வேண்டுமா. வேறு எந்த விதமான மாற்று எண்ணங்களுடனே இப்பிரகாரத்தை வலம் வருதல் கூடாது. தட்ச யாகத்துல தட்சனின் யாகத்தை அழித்து கோப வேஷம் கொண்ட ஸ்ரீ வீரபத்திரரை சந்தப்படுத்துவதற்காகவே மகரிஷிகளுமே முனிவர்களுமே பனிமலையை கொண்டு அழுத்தி சுவாமியின் உக்கிரத்தை தணிக்க முயற்றிருக்காங்க. தந்தையாகிய சிவனுடைய கோபம் தணிந்ததே நன்றி, ஸ்ரீ வீரபத்திரருடைய கோபம் சிறிதும் தணியவில்லையா. பல்வேறு வடிவங்களை ஸ்ரீ வீரபத்திரருக்கு சித்தர்களும் மகான்களும் கோவில்கள் அமைச்சனாங்க. அவ்வாறு அமைக்கப்பட்டுள்ள சில ரூபங்களை மூலாதார சக்தியின் ஐநூறாவது பிரதிபிம்பமே கபாலீஸ்வரர் கோயில்னு உட்பிரகாரத்துல உள்ள ஸ்ரீ வீரபத்திர மூர்த்தியாக சொல்லப்படுது. மேற்கு பார்த்த சூரியனை சூரிய ஹோரையில வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். இவரை வழிபடுவதாலே கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகளை நிவர்த்திக்கான வழி கிட்டுமா. இக்கோயில ராகு கேது பரிகார தலமாக விளங்குது. இத்தலத்திலே முந்தைய யுகங்கள ராகு கேது பரிகார தலமாக விளங்கியதாகவும் இது போன்ற எதிர்காலத்திற்கு ராகு கேது பரிகார தலமாக அமையும் என்பது சித்தர்களின் வாக்காகவும் அமைஞ்சிச்சு. கபாலீஸ்வரர் கோவில்ல உற்சவ காலங்களை வெயில் நேரத்துல ஆரஞ்சு ஜூஸ் தானத்தை தரிசிக்க வரும் பக்தர்களை சுவாமியை சும சுமந்து வரும் அடியார்களுக்கும் அளித்திட்டால் தொலைத்தொடர்பு துறையில் இருப்பவர்கள் மேன்மை அடைவாங்களாம். தொலைத்தொடர்பில் இருக்க கூடிய இன்னல்களும் தீருமா. அது மட்டும் இல்லாம நம் காலையிலே எழுந்தவுடன் ஒரு ரூபாய் அளவு உள்ளங்கையில தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கொண்டு உச்சந்தலையை தடவி கொள்ள வேண்டுமா. அவ்வாறு தடவும் பொழுது ஸ்ரீ கேசல குசலாம்பிகையே நமக, ஸ்ரீ தையன் நாயகியே நமக, ஸ்ரீ கபாலீஸ்வராய நமக என்று சொல்ல வேண்டுமா. இதனால் கபாலம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தணியும் மற்றும் உடலின் உஷ்ணமும் குறைவதாக சொல்லப்படுது. இக்கோயில தான் உள்ள திருஞான சம்பந்தர் சன்னதி முன்பாக விளக்கெண்ணெயுடன் பசு நெய் கலந்தும் தீபம் இட்டு அன்னதானம் செய்திட்டால் எலும்பு முறிவு சம்பந்தமான நோய்கள் நிவர்த்தியாவதாக சொல்லப்படுது. முறிந்த எலும்பானது விரைவாக கூடுவதாகவும் நம்பிக்கை இருக்குது. ஸ்ரீ ஐகதீஸ்வரர் சன்னை சன்னதியில கொண்டிருக்காரு. வாஸ்து பூஜைக்கு உகந்த இடமாகவும் இவருக்கு வழிபாடு செய்திட வாஸ்து குற்றங்களும் நீங்குவதாக சொல்லப்படுது. ஒரு நாளைக்கு குறைந்தது பதிமூன்று கோபுர கலசங்களையாவது தரிசனம் செய்தல் விசேஷம். இக்கோயில பதிமூன்றுக்கும் மேலாக கோபுர கலசங்கள் இருப்பதால் தினந்தோறுமே கோபுர தரிசனம் செய்வதற்காக இக்கோயிலை நாடி பக்தர்கள் வந்த வண்ணமே இருக்காங்க. தரிசனம் செய்தாலே பாவங்கள் தீருவதாகவும் சொல்லப்படுது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இக்கோயில அருள்பாலிக்கும் துர்கையினுடைய கலியுக திருநாமம் தான் ஸ்ரீ பஸ்பஸ்திரயாக்னி. அமர்ந்த கோலத்துல மூன்று தேவியர் அருள்பாலித்து இச்சிவாலயத்துல மிகவும் சிறப்பாய்ந்ததாக சொல்லப்படுது. கோயில மட்டும்தான் சனீஸ்வருக்கு தனியான சன்னதி இருக்குது. காக வாகனத்துடனுமே மேற்கு பக்கம் பார்த்து அருள்பாலித்து வராரு.
சனிக்கிழமைகளை தீபமேற்றி வழிபடுகின்றன. சனீஸ்வருக்கு எதிர்பக்கமாக கிழக்கு பிரகாரத்துல திரும்பினாலே ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் நவகிரகங்களும் ஜெகதீஸ்வரருடைய சன்னதிகளும் காணப்படுது. இக்கோயிலோட பரிகாரமாக என்ன சொல்றாங்கன்னா, தரிசனம் முடிந்ததுமே கிளம்புவதற்கு முன் சிறிது நேரம் பிரகாரத்துல உட்கார்ந்து விட்டே கிளம்ப வேண்டுமா. தெய்வ சிந்தனையுடன் உட்காரும் அந்த சில நிமிட துளிகள் கிடைக்கும் மன அமைதி வேறு எதிலும் கிடைக்காது என சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கோவில் தகவலை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.